இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தஞ்சி, தமிழ் தேதி வைகாசி ஒன்பது, கிழமை வெள்ளி, நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி ஏகாதசி, கரணம் பவம், பட்சம் தேய்பிறை, நித்திய யோகம் பிரீத்தி, நட்சத்திரம் உத்திரட்டாதி. நேற்று மாலை ஐந்தே முக்கால் முதல் இன்று மாலை நாலு மணி வரை உள்ளது. ஏகாதசி திதி இன்று அதிகாலை ஒன்று பன்னெண்டு முதல் இன்று இரவு பத்தரை வரை உள்ளது. இன்றைய கிரக நிலைகள்: மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு மாந்தி, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சுக்கிரன் சனி. இன்றைய கௌரி சுகம், அமிர்தம், லாபம், தனம் ஆகிய நேரங்களில் சுபகாரியங்கள் செய்வது நல்லது. இன்றைய சூல திசை மேற்கு. சூல திசை மேற்கு நோக்கி செல்வதானால் வெல்லம் பரிகாரமாக சாப்பிட்டுவிட்டு செல்லலாம். இன்றைய சுப நேரங்கள் காலை ஐந்து ஐம்பத்தெட்டு முதல் காலை ஏழு முப்பது வரை. பிறகு மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய ஓரை நிலவரங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கு, க, ஞ, ச என்ற நாம எழுத்துக்களிலும் தொடர் எழுத்துக்களாக கு, க என்ற எழுத்துக்களை பயன்படுத்தி பெயர் வைப்பது சாலச் சிறந்தது.
பஞ்சபட்சி சாஸ்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று ஊன் அரசு ஆகிய நேரங்களில் சுப காரியங்களை செய்வது அவர்களுக்கு வெற்றியை தரும். பெண் நட்சத்திரம் அஸ்வினி ஆனால் ஆண் நட்சத்திரம் புனர்பூசமானால் இருவருக்குள்ளும் நட்சத்திர பொருத்தம் இல்லை. இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.